vidaamuyarchi படத்தோட கலெக்ஷன் பத்தி இன்னும் அபிஷியலாவே வரல. ஆனா அதுக்குள்ள வந்து இந்த வலைப்பேச்சில் இருக்கிற அந்த பீ தின்னி பிஸ்மி, ஆய் தின்னி அந்தணன் இந்த மாதிரி போன்ற பரதேசி நாய்கள் வந்து லைக்காவுக்கு 200 கோடி நஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய உருட்டா உருட்டிட்டு இருக்கிறானுங்க. மனசுல உள்ளவங்களுக்குலாம் பெரிய புளுத்தின்னு நினைப்பா என்னன்னு தெரியல. ஆனா வந்து இஷ்டத்துக்கு உட்காந்துக்கிட்டு இந்த நடிகருக்கும் அந்த நடிகைக்கும் தொடர்பு, இங்க வந்து இதுதான் பிரச்சனை, இந்த படம் எடுக்கும் போது டைரக்டர் வந்து ஹீரோவை அடிச்சுட்டாரு, ஹீரோ வந்து டைரக்டரை கன்ல ஷூட் பண்றதுக்கு போயிட்டாரு, அதுக்கப்புறம் துபாயில அங்க ஒரு சண்டை, ஜப்பான்ல வந்து இந்த பிரச்சனை, அமெரிக்காவுல அந்த பிரச்சனை, ஆஸ்திரேலியாவுல இந்த பிரச்சனை, அங்க இருந்து நமக்கு சோர்ஸ் வந்துச்சு, மயிர் வந்துச்சு, ஜப்பான்ல அமெரிக்காவுல யாரும் உன் பொண்டாட்டிக்கு இன்னொரு புருஷனா இருக்கிறான், அங்கிருந்து சோர்ஸ் வருதுங்க. ஏண்டா இஷ்டத்துக்கு ஒரு பொய்யை அடிச்சு விட்டு, சரி இவனுங்க வந்து நியாயமான ரிவ்யூவர் அப்படின்னு சொல்றதா இருந்தா இவங்க வந்து சினிமாவோட நிறுத்தணும். vijay வந்து இன்னொரு படம் தான் நடிக்க போறாரு, அவர் அரசியலுக்கு போறாரு. இவனுங்க வந்து அரசியல்ல வந்து vijay வந்து பயங்கரமான சாதனை படைப்பாரு, இன்னும் இதை மட்டும் பண்ணா அவருக்கு வந்து 2 கோடி உறுப்பினர்களா வருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை வந்து சினிமா விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல அரசியலையா நீ பேசுற? அரசியலை பேசினா பொதுவா பேசணும், எல்லா கட்சியும் சேர்ந்து நீ ஒரு கரெக்டா பேசினா பரவாயில்ல. விஜய்க்கு சொம்படிச்சே நீ ஒரு அரசியலை வந்து அரசியல் செய்தியை வந்து நீங்க கொண்டு போய் சேர்க்கறனா அப்ப நீ வந்து இப்ப நாங்கெல்லாம் சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கிற பட்சத்துல தானே இருக்குது. ஏன்னா வந்து ஒரு பக்கம் ajith மேல வந்து வன்மம்னா வன்மம், சாதாரண வன்மம் கிடையாது, உலக மகா வன்மத்தோட இந்த நாய்ங்க வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் வந்து சொம்புன்னா சொம்பு, சாதாரண சொம்பு கிடையாது, உலக மகா சொம்போட vijay பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. அப்போ வந்து ரசிகர்கள் மனசுல என்ன தோணும்? ஓ, vijay வந்து திட்டமிட்டு பணம் கொடுத்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறாரு, அப்ப நாம எதுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லா ரசிகர் மனசுலயும் எழுந்துருச்சு. அதனால 2026 தேர்தல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியா தான் நடக்க போகுது. மீண்டும் vijay வந்து சினிமா துறையில வந்து எப்பா எனக்கு அரசியல் வேணாம் ஒண்ணு வேணாம், நான் படம் நடிக்கிறதுக்கே வந்துடுறேன்னு சொல்லி வர்றதுக்கு 90% அந்த வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை வந்து எல்லாரும் பார்க்க தான் போறோம். அதற்கிடையில பாத்தீங்கன்னா இப்பவே உருட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க இந்த வலைப்பேச்சு பீத்திங்கிற கும்பல். இவனுங்க இந்த வலைப்பேச்சு மாமா பீத்திங்கிற கும்பல் வந்து good bad ugly படம் 75 கோடி நஷ்டம் தயாரிப்பாளருக்கு, ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி வியாபாரமே ஆகல அப்படின்னு சொல்லி பீ உருட்டு உருட்டி அதை எடுத்து தின்னுட்டு இருக்கிறானுங்க இந்த வலைப்பேச்சு ஆய் தின்னி அந்தனனும் பீ தின்னி பிஸ்மியும். சைட்ல ஒரு ஜால்ரா சக்திவேல் வந்து அந்த நாய் வந்து பக்கத்துல வந்து சும்மா சிரிச்சிட்டு இருக்குது. நான் ஒரு கேள்வி கேட்கறேன், உங்களுக்கு எல்லாம் யாரு தான் நியூஸ் சொல்றா? இந்த மாதிரி இப்படி பேசுன்னு சொல்லி எழுதி கொடுக்கறது வந்து வாய் புண்டையை வச்சுட்டு கவனம் இல்லாம நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களா, இல்ல வந்து உங்களுக்கு வந்து தெனாவட்டுல பேசிட்டு இருக்கிறீங்களான்னு தெரியல. உங்கெல்லாம் கிழிச்சு தொங்க விட்டாதான் வேலையாகும்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படம் அமெரிக்காவில வந்து 75 கோடி வந்து ப்ரீசேல் ஆயிருக்குது. இது வரைக்கும் இந்திய சினிமாவிலேயே எந்த ஒரு நடிகருக்கும் நடக்காதது வந்து நடந்திருக்குது, யாருமே டச் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரே புகழாரமா புகழ்றானுங்க. சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன்.
இந்திய சினிமாவிலே அதிக வசூல் பண்ண படம்லாம் எடுத்துக்கா, vijay படம் அதுல பாதியாவது ஏதோ ஒரு படம் பண்ணியிருக்கா. அப்படி வசூலே பண்ணாத படத்துக்கு எப்படா அமெரிக்காவில 75 கோடி கொடுத்து படத்தை வாங்குவான்? உலகம் ஃபுல்லாவே சேர்த்தனாவே மொத்தமா vijay படம் 100 கோடிக்கு மேல சேல்ஸ் ஆகிறது மிகப்பெரிய சந்தேகம் தான். நீங்க வந்து இப்படியே பண்ணி பண்ணி விஜயோட மார்க்கெட்டை காலி பண்றது மட்டும் இல்லாம சினிமாவிலேயும் அவருக்கு ஒரு எதிர்ப்பு உண்டாக்கிறீங்க, அரசியல்ல மிகப்பெரிய எதிர்ப்பை உண்டாக்கி இருக்கீங்க. குறிப்பா அந்த வலைப்பேச்சு மட்டும் சொல்லலைங்க, இந்த பிரசாந்த், இந்த இன்னும் நிறைய யூடியூப் சேனல் எல்லாம் இருக்கானுங்க, இன்னும் நிறைய இருக்கானுங்க. அவங்க பேர்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்களை பத்தி பேசுறதுக்கு என்ன, பொதுவா இந்த மாமா கும்பல் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த காசுக்கு வேலை செய்யற இந்த மாமா கும்பல் பாத்தீங்கன்னா விஜயோட பேரை வந்து டேமேஜ் பண்றதுல தான் வேலை செய்யறானுங்க. 2026 எலெக்ஷன்ல கண்டிப்பா விஜய்க்கு rajini ரசிகர்கள், ajith ரசிகர்கள், அது இல்லாம மற்ற ரசிகர்கள் நிறைய பேர் வந்து பெரும்பாலான ஓட்டு வராது. ஏன்னா விஜயே பாத்தீங்கன்னா ஒரே புகழ்ல தான் போய் நிற்கிறாரு. அவர் வந்து தனியா எந்த ஒரு சாதனையும் பண்ணல, மக்களுக்கான ஒரு போராட்டம் பண்ணல, போயிட்டு பெருசா சொல்ற அளவுக்கு ஒரு சாதனையை ஒன்றும் பெருசா பண்ணிட்டு போய் அரசியல்ல நிக்கல. ஒரு புகழின் உச்சத்துல இருக்காரு. அதாவது ஒரு சினிமா நடிகர், தமிழ் சினிமாவில டாப் நடிகர்ல அவரும் ஒரு நடிகர், அவருக்குன்னு இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புகழை மட்டும் வச்சுதான் அரசியல் நிக்கிறாரு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல கூட பாத்தீங்கன்னா பெருசா அவர் எதுவுமே கிடையாது. பனையூர்லயே வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தாரு அவருக்கு, அப்படிதான் சொல்ல முடியும். அப்படிங்கிற பட்சத்துல இவர் அரசியலுக்கு வர்றதுனால மக்கள் வந்து ஏன் இவர் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் மக்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படியே அதையும் மீறி விஜயோட ரசிகர்கள் ஓட்டு போடலாம், பொதுமக்கள்ல ஒரு சில பர்சன்ட் கொஞ்சம் வரலாம், அது முதல் தேர்தலில் மட்டும்தான் வரலாம். அதை தாண்டி விஜய்க்கு வந்து எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா இல்ல. ஏன்னா ஆனா முன்னாடி ஒரு வாய்ப்பு இருந்தது. இந்த மாதிரி பெய்டு ரிவ்யூவர்ஸ், இந்த மாதிரி வலைபேச்சு போன்ற மாமா கும்பல்களை ஆதரிச்சு அவங்களுக்கு கோல்டு காயின்லாம் கொடுத்து இந்த மாதிரி பண்ணாம இருந்தாருன்னா கண்டிப்பா அவருக்கு வந்து எல்லா ரசிகர்களும் ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருப்பாங்க. ஆனா வந்து அங்கதான் தப்பு பண்ணிட்டாங்க இந்த வலைபேச்சு கும்பல். அடுத்தவங்களை தாழ்த்தி பேசுறேன்னு சொல்லி அது அப்படியே, அதாவது தன்வினை தன்னை சுடும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அது அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. vijay வந்து சினிமா விட்டு போறாரு, இதனால வந்து நம்ம மற்ற நடிகர்களை என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிற ஒரு மெதப்பில் வந்து பேசிட்டாங்க. ஆனா சினிமா விட்டு எங்க போனார் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியம். இப்ப வந்து மற்ற எல்லா நடிகர்களின் ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாத்தோட ஓட்டுமே திரு vijay அவர்களுக்கு தேவைப்படுது. கண்டிப்பா 2026 எலெக்ஷன்ல அது கண்டிப்பா எதிரொலிக்கும் அப்படிங்கிறது தான் நாம சொல்ற ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த கருத்தை வந்து நான் வந்து சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாக்குற உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து மற்ற நடிகர்களை அவமதித்து தான் மட்டும் தான் நம்பர் 1 அப்படின்னு ஆன்லைன் மாஃபியாக்களை வைத்துக் கொண்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சா கண்டிப்பா அதுக்கான ரிஃப்ளெக்ட், அதுக்கான பின்விளைவுகள் வந்து கண்டிப்பா வந்து ஹெவியா தேர்தலில் வந்து எதிரொலிக்கும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
சார், இந்த வலைபேச்சு மாதிரியான சேனல்லாம் காசு வாங்கிட்டு மாமா வேலை பாக்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப உண்மையான விமர்சனம் பண்றவங்க யாரு?
உண்மையான சினிமா விமர்சனம் அப்படின்னா என்ன, அப்படி யார் பண்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறீங்க. நீங்களா ஒரு 90s கிட்ஸா இருந்தீங்கன்னா கண்டிப்பா சன் டிவியில வந்து டாப் 10 நியூஸ் அப்படின்னு ஒன்று போகும். டாப் 10 சினிமாக்களை பத்தி திரு சுரேஷ்குமார் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சகர் வந்து கரெக்டா அதை பேசுவாரு.
இந்த வாரம் இந்த படம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சூப்பரா பேசுவாரு. எனக்கு இப்போ வந்து அவர் யூடியூப்ல வந்து ரிவ்யூலாம் கொடுக்குறாரு. அவரோட வியூஸ் போய் பாருங்க, எக்கச்சக்கமா போயிட்டு இருக்குது. சினிமா விமர்சனம் அப்படின்னா அதுக்கான ஒரு இலக்கணமா அவர் எடுத்துக்கலாம். நேர்மையான ஒரு விமர்சகர். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ajith ரசிகர், vijay ரசிகர், rajini ரசிகர் இப்படிலாம் ஒரு பாகுபாடு பார்க்காம ஒரு சரியான விமர்சனத்தை கொடுக்குற நிறைய பேர் இருக்காங்க. திரு செய்யாறு பாலு அந்த மாதிரி அவரு அந்த சார் வந்து அவர் நல்லா கரெக்டா ரிவ்யூ வந்து சூப்பரா கொடுக்குறாரு. அதே மாதிரி ajith ரசிகர், vijay ரசிகர், சூர்யா ரசிகர், rajini ரசிகர் இப்படின்னு எந்த ஒரு பாரபட்சம் ஒரு பக்கமா நின்று சொம்பு தூக்காம ரிவ்யூ கொடுக்குற எத்தனையோ நல்ல உள்ளங்கள் வந்து இந்த வலைதளத்துல வந்து இருக்குது. அதனால வந்து இந்த எச்ச வலைப்பேச்சு இந்த மாதிரி சில நாய்களை கொண்டு இந்த சினிமாவே இப்படி போயிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட தேவையில்ல. உண்மை என்னன்னு இப்ப மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இவனுங்க வந்து காசு வாங்கிட்டு எந்த அளவுக்குலாம் கூஜா தூக்கிட்டு இந்த வலைப்பேச்சு பீத்திங்கிற கும்பல் எப்படிலாம் வந்து ஒரு விஷயத்தை வந்து தப்பா பரப்புவானுங்க அப்படிங்கிறது இப்ப எல்லா மக்களுக்கும் எல்லா சமூக வலைத்தளங்கள்லயும் பாத்தீங்கன்னா எல்லா முக்கியமான சினிமா விமர்சனங்கள் செய்யறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த தகவல் வந்து போய் சேர்ந்துருச்சுன்னு சொல்லலாம். இப்ப சமீபத்துல வந்து ப்ரொடியூசர் தனஞ்சயன் அவர்கள், அவர் வந்து பாத்தீங்கன்னா சினிமா வட்டாரத்துல அவரும் ஒரு முக்கியமான ஆளு. அவரே வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து சில பேர் வந்து வேண்டும்னே வன்மத்தால வந்து நெகட்டிவ் விமர்சனம் வந்து பண்றாங்க நல்லா இருக்கிற ஒரு படத்துக்கு, தமிழ் சினிமாவுக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேவலத்தை உண்டு பண்றாங்க அப்படின்னு சொல்லி காரி துப்பியிருந்தாரு. அவர் மட்டும் இல்ல, ஸ்டன் மாஸ்டர் vidaamuyarchi படத்தோட ஸ்டன் மாஸ்டர் சுப்ரீம் சுந்தரே பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி வன்மத்துல பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மரத்து நிழல்ல உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறானுங்க, அதை தாண்டி அவங்களுக்கு எந்த அடையாளம் கிடையாது, சும்மா வேண்டும்னே திட்டமிட்டு இந்த மாதிரி வன்மத்தை பரப்புறாங்கன்னு சொல்லி கழுவி ஊத்திருந்தாரு. இந்த மாதிரி வந்து இவங்க மட்டும் இல்ல, நிறைய சேனல்களை வந்து இந்த வலைப்பேச்சு பீத்திங்கிற கும்பலை வந்து வச்சு கிளிகிள்னு கிழிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கிளிகிள்னு கிழிக்கிற ஒரு சேனல் தான் நம்ம சேனல்.
சார், நீங்க இப்படி சொல்றீங்க, வலைப்பேச்சில் இருக்கிற பிஸ்மியும் அந்தணனும் நாங்கெல்லாம் நேர்மையா தான் இருக்கிறோம், நாங்க வந்து உண்மை என்னவோ அதை தான் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி என்னங்க சார் நினைக்கிறீங்க?
என்னது வலைப்பேச்சு யூடியூப் சேனல்ல இருக்கிற பிஸ்மியும் அந்தணனும் நேர்மையா இருக்காங்களா? நேர்மையா இருக்காங்கன்னு சொல்லி நேர்மை அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்தாதீங்க. நேர்மைக்கும் இந்த பிச்சை எடுக்கிற பீத்திங்கிற பரதேசி நாய்களுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் கிடையாது. இவனுங்க சொல்றது எல்லாமே உலகமாக பொய் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா திரு ajith அவர்களை பற்றி நிறைய பொய்களை பரப்பும் இந்த கேடுகட்ட பீத்திங்கிற அந்த புறத்து அசிங்கம் தின்னும் அந்தணன் மற்றும் பீலா உடும் பீ தின்னும் பிஸ்மி, இந்த நாய்களுக்கு செருப்படி எல்லா பக்கத்துல இருந்து இப்ப வந்துட்டு இருக்குது. இனிமேலும் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி நண்பர்களே, 2026 தேர்தலில் உங்கள் ஓட்டு கண்டிப்பா விஜய்க்கு போடுவீங்களா இல்லையா அப்படின்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.